இந்த வெரைட்டி ரைஸ் பார்த்திங்கன்னா இதுக்கு நம்ம சைட் டிஷ்ஷாக ரைத்தா, ஆனியன் ரைத்தா, குக்கும்பர் இல்லை அப்பளம் இந்த மாதிரி வச்சு சாப்பிட்லாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு ஒரு குக்கரில் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் வந்து ஒரு 3லேருந்து 4 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்துட்டு இதில் பட்டை, லவங்கம், இந்த இலை, சோம்பு, இப்போ இது எல்லாத்தையும் அதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரே ஒரு பெரிய வெங்காயம் நீள நீளமாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கோங்க. அதை சேர்த்துட்டு இஞ்சி பூண்டு விழுது கொஞ்சோண்டு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துட்டு இதில் ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா. இது பார்த்திங்கன்னா இது உங்களுக்கு துளி கூட இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா நம்மளுக்கு குழையவே குழையாது. சாப்பாடு நமக்கு சீக்கிரமாக செஞ்சிடலாம். சாதம் தனியாக வச்சு இது பண்ணி அப்படி பண்ணுறதுக்கு நம்ம இந்த மாதிரி குக்கரில் டைரெக்டாக செஞ்சிட்டோம்னா நமக்கு இது ரொம்ப ஈஸியாகவும் ஆகிடும். அதே சமயத்தில் நமக்கு டைமும் கொஞ்சம் நல்லா இதுவாகும். இப்போது தக்காளி பார்த்திங்கன்னா ஒரு